கிருஷ்ணர் சிறுவனாய் வீட்டு முன் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது வெளிப்புறமான தெருவிலிருந்து ஒரு பழக்காரர், புதிய பழங்கள், இனிய பழங்கள், யார் வாங்க போறீங்க என்று முழக்கமிட்டார். அந்த வண்டியில் இருந்த பழங்கள் அனைத்தும் பசுமையாக மிளிர அது கிருஷ்ணரின் மனதை கவர்ந்தது. அவற்றை பார்த்தவுடனே கிருஷ்ணருக்கு அவை வேண்டும் என்ற பேராசை எழுந்தது. உடனே வீட்டிற்குள் ஓடி சென்று தனது சிறிய கைகளால் சில எளிய தானியங்களை எடுத்து வந்தார். அந்த காலத்தில் பணம் போன்ற பரிமாற்றங்கள் அரிது. மக்கள் தானியங்களை தந்து பொருள்களை பெற்றுக்கொள்வது வழக்கம். அதைப் போலவே கிருஷ்ணரும் அந்த தானியங்களை பழக்காரரிடம் வைத்தார். அந்த சிறுவனின் நேர்மை, நெஞ்சழுத்தமான அன்பு மற்றும் தூய்மை பழக்காரரின் இதயத்தை உருகச் செய்தது. அவர் அன்போடு கிருஷ்ணரின் கைகளில் இனிய பழங்களை நிரப்பினார். பின்னர் அவர் திரும்பி வண்டியை நோக்கி சென்றபோது அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது. பழங்கள் இருந்த இடம் முழுவதும் மின்னும் அணிகலன்கள், வைர முத்துக்கள், பொற்கலன் போன்ற நகைகள் நிரம்பியிருந்தன. அந்த காட்சியை பார்த்தவுடன் பழக்காரர் புரிந்து கொண்டார். இது சாதாரண வர்த்தகம் அல்ல, இது கிருஷ்ணரின் தெய்வீக பரிசு. அவரது பக்தியையும் நேர்மையையும் கண்டு இறைவன் தானாகவே அருள்பாலித்திருந்தார்.